Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
வணக்கம். முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். நிதி ஆயோக் கூட்டத்திற்கு செல்ல வேண்டிய காரணம் என்ன? ரெய்டை பார்த்து யாருக்கு பயம்? எது ஸ்டாலினின் கை? எடப்பாடி பழனிசாமி சரமாரி கேள்வி எழுப்பியிருக்கிறார். மீண்டும் கேட்கிறேன், யார் அந்த தம்பி? முந்தைய மூன்று ஆண்டுகள் நிதி ஆயோக் கூட்டங்களை தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுகிறது என வீரவசனம் பேசி தமிழ்நாட்டின் முதல்வராக தமிழ்நாட்டின் நியாயமான நிதி உரிமையை பெற செல்லாத நீங்கள் இப்பொழுது மட்டும் செல்ல வேண்டிய காரணம் என்ன? தமிழ்நாடா? இல்லவே இல்லை, உங்கள் குடும்பம் தானே. ரெய்டை பார்த்து யாருக்கு பயம்? திரு மு க ஸ்டாலின் அவர்களே, அது கண்ணாடி. உங்களை பார்த்து நீங்களே ஏன் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? அறிவாலய மேல் மாடியில் சிபிஐ ரெய்டு வந்தபோது கீழ் மாடியில் நீங்களும் உங்கள் தந்தையும் அறுபத்தி மூன்று தொகுதிகளை தாரை வார்த்த பொழுது டேபிளுக்கு கீழே தவழ்ந்து சென்றீர்களா, ஊர்ந்து சென்றீர்களா? எதிர்கட்சியாக கருப்பு பலூன் காட்டிவிட்டு ஆளும் கட்சியாக வெள்ளை குடை காட்டினீர்களே, அப்பொழுது தவழ்ந்து சென்றீர்களா, ஊர்ந்து சென்றீர்களா? எது ஸ்டாலினின் கை? அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் பாதிக்கப்பட்ட மாணவியின் பெயர் உள்ளிட்ட சுய விவரங்களோடு எஃப்ஐஆர் லீக் செய்த கை ஸ்டாலினின் கை. ஜாஃபர் சாதிக் போன்ற இன்டர்நேஷனல் ட்ரக் மாஃபியா தலைவனை அயலக அணி அமைப்பாளராக நியமித்த கை உங்கள் கை. ஞானசேகரன் முதல் தெய்வ செயல் வரை சகல பாலியல் குற்றவாளிகளையும் அவர்கள் பின்னணியில் இருக்கும் சார்களையும் பாதுகாக்கும் கை உங்கள் கை. அண்ணா நகர் பத்து வயது சிறுமி பாலியல் வழக்கில் உங்கள் கீழ் இயங்கும் காவல்துறை மீது நம்பிக்கை இல்லாமல் உயர் நீதிமன்றம் தாமதமாக வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் வரை சென்ற கை உங்கள் கை. தேர்தல் கூட்டணிக்காக மேகதாது முதல் முல்லை பெரியார் வரை தமிழ்நாட்டின் உரிமைகளை அடகு வைத்த கை உங்கள் கை. கச்சத்தீவு முதல் காவிரி வரை தமிழ்நாட்டின் உரிமைகளை தார வார்த்த நீங்கள் மாநில உரிமை பற்றியெல்லாம் பேசினால் மக்கள் சிரிப்பார்கள். இதை இதற்கெல்லாம் பின்னால் வருவோம். நான் கேள்வி கேட்டது என்னாச்சு? யார் அந்த தம்பி? உங்களுக்கும் அவருக்கும் என்ன சந்தம் சம்பந்தம்? உங்களுக்கும் உங்கள் மகனுக்கும் மிகவும் வேண்டிய நபர் என்று சொல்கிறார்களே. இடி ரெய்டு என்றதும் ஏன் அந்த தம்பி நாட்டை விட்டே தப்பி சென்றார்? டாஸ்மாக்கில் தம்பி அடித்த கொள்ளையில் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் பங்கு இருக்கிறதா என்ற சந்தேகம் மக்களிடையே வலுவாக இருக்கிறது. உங்களின் எல்லா மடைமாற்று பேச்சுகளுக்கும் பதிலளிக்க நான் தயார். ஆனால் மக்களுக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். மீண்டும் கேட்கிறேன், யார் அந்த தம்பி என தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வர் ஸ்டாலினை நோக்கி சரமாரியான கேள்விகளை முன்வைத்திருக்கிறார். இதற்கு முதல்வர் என்ன பதிலளிக்க போகிறார் என்பதனை பார்க்கலாம்.